பெற்றிருந்ததையும் யஜுர்வேதம் குறிப்பிடுகிறது. மறுமணம் செய்து கொள்ளும் உரிமையை உரிமையும் பெண்களுக்கு ரிக் வேதம் வழங்கியுள்ளது. தேசத்தில் எல்லா பெண்களுக்கும் கல்வி கற்க வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று யஜுர் வேதம் வலியுறுத்துகிறது. திருமணமான பெண்கள் பூஜிக்க பெற வேண்டும். திருமணமான பெண்களை போற்றி காக்கும் குடும்பங்களிலேயே வளம் குடிபுகும். அவளை கண்கலங்க வைக்கும் இல்லங்கள் பாழாகும் என்று அதர்வன வேதம் அறிவிக்கிறது. இது இடைக்காலத்துக்கு பிறழ்ச்சிகள். ஆனால் ஒரு குலத்துக்கு ஒரு நீதி ஏற்படுத்திய மனுவின் காலத்திலேயே பெண்களை இழிவுபடுத்தல் தொடங்கியிருக்க வேண்டும். இறந்த கணவனோடு மனைவியை எரிக்கும் சதி பழக்கம் வடநாட்டிலே மிகுந்திருந்ததை ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அரசு சட்டம் நிறுத்தியது. இன்னொரு காரணம், பெண் தாழ்த்தப்படாத காரணம், இன்னொரு காரணம், சமண மத கொள்கையின்படி ஒரு பெண் வீடு பேறு பெற முடியாது. ஒரு பெண் நேரடியாக பெண் பெற முடியாது. அவள் தவம் இயற்றி அடுத்த பிறவியில் ஆணாக பிறந்த பிறகுதான் வீடு பேரடையலாம் என்பது பௌத்த மத கொள்கை, சமண மத கொள்கை. இந்த மத இந்த மதத்தின் செல்வாக்காலும் சமண மதம் பெற்ற தமிழகத்தில் பெற்ற செல்வாக்காலும் பெண்மை தாழ்ந்த பிறவியாக கருதப்பட்டிருக்கலாம். இதில் முற்று வித்தியாசமான ஒரு காட்சியை நாம் கிராமங்களில் பார்க்கிறோம். மேற்குறித்த அடிமைத்தனமும் தாழ்ச்சியும் உயர்ந்த ஜாதியினர் என்று சொல்லிக் கொண்டவர்கள் நகரங்களில் படித்த சமுதாயத்தர் ஆகியோர் இடையே பரவியிருந்ததே ஒழிய பின்தங்கிய சாதியினராகவும் படிக்காத பாமரராகவும் வாழ்ந்த கிராம பகுதிகளில் பெண்களுக்குரிய சிறப்பும் பெருமையும் குறையாமலே இருந்ததை வரலாறு பூர்வமாக நீங்கள் கவனிக்க வேண்டும். படித்தவர்களிடையே தீவிர சாபமாக இருந்த வரதட்சணை கிராம பகுதி பெண்களை தீண்டவே இல்லை. சங்க காலத்திலே முலை விலை என்ற பெயரில் பெண் வீட்டாருக்கு பொருள் கொடுத்தே மணமகளை ஆண் பெற்றதை சங்க இலக்கியங்களில் சான்றாக காணலாம். அதே போல இப்போதும் கிராமங்களில் பரிசம் என்று பெண்ணுக்கு பணமும் நகையும் கொடுத்து திருமணங்கள் நடைபெறுகின்றன. பிடிக்காத கணவன் அல்லது மனைவியை விவாகரத்து செய்து கொள்ளும் வழக்கம், சட்டம் அல்ல வழக்கம், பஞ்சாயத்தாரை வைத்து அறுத்து கட்டுதல் என்று இன்றும் கிராம பகுதிகளில் நீடிக்கிறது. கணவனை இழந்த பெண்களுக்கு மறுமணம் செய்து வைப்பதும் இந்த கிராம பகுதியில் நெடுங்கால நடைமுறையாக இருந்து வந்திருக்கிறது. ஆங்கிலேயர் காலம் கிராம நகரங்களின் பெண் உரிமையும் சமத்துவமும் சுதந்திர போராட்ட காலத்தில் எழுச்சி பெற்றன. இந்தியாவுக்கு வந்த பிரெஞ்சு நாட்டு பெண் நிவேதிதா காங்கிரஸ் மாநாட்டுக்கு சென்ற பாரதியாரிடம் உங்கள் மனைவி எங்கே என்று கேட்டார். என்னுடைய மனைவி வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னார் பாரதி. அப்பொழுது அந்த பெண் கேட்டாள், உங்கள் மனைவியை வீட்டிலேயே அடிமையாக வைத்துக் கொண்டு ஆண்கள் மட்டும் எப்படி சுதந்திரம் பெறப் போகிறீர்கள்?
என்று அந்த பிரெஞ்சு இளம் பெண் கேட்ட கேள்வி பாரதியின் நெற்றி பொட்டில் தாக்கியது. அரசியல், இலக்கியம் ஆகிய தளங்களிலே அதற்கு பிறகுதான் பெண் விடுதலைக்கு குரல் கொடுக்க தொடங்குகிறான் பாரதி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம் என்று பாரதியின் புதுமை பெண் போர்க்கொடி உயர்த்தினாள். அதைத் தொடர்ந்து அவரை தொடர்ந்து பெண்ணடிமை தீர்மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கோம்பே என்று பாரதிதாசனும் பெண் உரிமையை வற்புறுத்தினார். சமுதாய தளத்திலே, அரசியல் இலக்கிய தளத்தை தவிர சமுதாய தளத்திலே பெரியார் ஈவேரா பெண் விடுதலைக்காக போராட முனைந்தார். இந்தியா சுதந்திரம் அடைந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியலமைப்பு சட்டத்திலே பெண்களுக்கு வாக்குரிமை, வேலைவாய்ப்பு, சொத்துரிமை, திருமண உரிமை என பல உரிமைகள் நடைமுறைக்கு வந்தன. சிறப்பு திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, இந்து சொத்துரிமை சட்டம், விபச்சார தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, கருக்கலைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, பாலின முன்னர் அறிவதை தடுக்கும் சட்டம், பிறக்க போகும் குழந்தை ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொள்வதை தடுக்கிற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு என பல சட்டங்கள் பெண் உரிமைக்கு கேடயமாக நிறைவேற்றப்பட்டன. உலகம் முழுவதிலும் படிப்படியாக பெண் சமுதாயம் உரிமை குரல் எழுப்ப தொடங்கியது. ருஷ்ய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி, சீன புரட்சி முதலானவற்றில் பெண்கள் கணிசமான அளவில் முன்னணிக்கு வந்து முக்கியத்துவம் பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் உலக நிறுவனமான ஐக்கிய நாட்டு அவை ஆண்களுக்கு பெண்கள் நிகர் என்ற உரிமையை பிரகடனம் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டை பெண்கள் ஆண்டு என அறிவித்ததோடு அதன் பின் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் நாள் பன்னாட்டு மகளிர் நாளாக கொண்டாட செய்கிறது. ஆண்களுக்காக நாம் ஏன் கவர்ச்சியாக அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மார்பு கச்சையை கூட பயன்படுத்தாத இயக்கமாக விமன்ஸ் லிப் என்று ஒரு இயக்கம் மேநாடுகளில் தோன்றியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். இப்போது இப்பொழுது நாம் நகரத்துக்கு வருகிறோம். படித்த பெண்களிடையே உரிமை விழிப்புணர்வு எழுந்து பரவி ஆணுக்கு பெண் சமம், எல்லா துறையிலும் சமம் என்ற முழக்கம் வலுப்பட்டு பரவியுள்ளது. தேர்தல் களங்கள் எல்லாவற்றிலும் மகளிருக்கென்று இடஒதுக்கீடு வழங்கப்பெற்றுள்ளது. வேலை வாய்ப்புகளிலும் மகளிர் சம இடங்களை பெற்று வருகிறார்கள். இந்த விழிப்புணர்வும் மாற்றங்களும் இன்னும் முழுமையாக பெண் இனத்திற்கு போய் சேரவில்லை என்பது உண்மைதான். எல்லா பெண்களுக்கும் இந்த உரிமை உணர்வு போய் சேரவில்லை என்பது உண்மைதான். நகரங்களில் படித்த பெண்களிடையே முளைத்துள்ள இந்த உரிமை உணர்வு சமுதாயத்தில் எத்தகைய தாக்கத்தை இதுவரை ஏற்படுத்தியுள்ளது என்பதையும், இந்த உணர்வு நாடு முழுவதும் பரவிய பின், அதாவது ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு பின், ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு பின், இதற்கு பின்னால் இருபது ஆண்டுகளுக்கு பின் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையும் கணித்து பார்ப்போம், யோசித்து பார்ப்போம். இன்றைய காலம் கல்வியிலும் ஊதியத்திலும் சமம் என்பதால் பெண்கள் கணவனோடு ஒத்துப்போகாமலும் விட்டு கொடுக்காமலும் சின்ன சிறு விஷய விஷயங்களுக்கெல்லாம் விவாகரத்து வரை போகிறார்கள் என்பதை செய்தித்தாள் மூலமாக அண்மை கால நடப்புகளாக அதிக அளவில் பார்க்கிறோம். நிறைய படித்து நிறைய சம்பளம் வாங்குகிற பணியிடங்களிலேயே சக ஊழியர்களிடையே ஒருவரோடு பேசி பழகி காதலித்து பெற்றோர் உறவினர் எதிர்ப்பையும் மீறி திருமணம் செய்து கொள்கிறார்கள். இது நடைமுறையாகிவிட்டது. இத்தனை ஆண்டுகள் பெற்று வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கிய பெற்றோர், அந்த ஒரு கோணத்தை பார்க்கறதில்ல நம்ம. பெற்றோர் மனம் குலைந்து அவலத்திற்கு உள்ளாகிறார்கள். அடுத்து பழகுகின்ற ஆண் நண்பர்களிடையே ஆண் நண்பர்களிடையே ஒருவரோடு திருமணம் செய்து கொள்ளாமல் சேர்ந்து வாழ்தல், அதுக்கு என்ன சொல்றோம்? லிவிங் டுகெதர் என்ற முறையில் உடல் உறவு கொண்டு வாழ்க்கை நடத்துகிற நாகரிகம் தோன்றி வருகிறது. இதற்கு இதை ஏன் செய்து கொள்கிறார்கள் என்றால், திருமணம் என்ற சட்டபூர்வ நடைமுறை இல்லாததால் விரும்பாவிட்டால் விலகி எந்த நேரம் விலகி போய்விடலாம் என்ற எளிய நடத்தை இங்கே வலுப்பெறுகிறது. அடுத்து மனமே செய்து கொள்ளாமல் மனம் போன போக்கில் ஃப்ரீ செக்ஸ் என்ற வாழ்க்கை முறையிலும் சிலர் ஈடுபடுவதாக தெரிகிறது. அடுத்து இயற்கைக்கு மாறான ஓரினச் சேர்க்கை என்ற உடல் உறவும் சிலர் மேற்கொள்வதான விபரீதங்கள் இன்றைக்கு நீதிமன்றங்கள் வரை வந்து எட்டி பார்க்கின்றன. பொருளாதார மிகுதி இருப்பதால் கடைசி யார் ஆதரவும் துணையும் சார்பும் இல்லாமல் நாம் தனியாகவே இருந்து விடலாம் என்ற மனப்பான்மை சில பெண்களிடையே தலைதூக்கி வருவதை பார்க்கிறோம். திருமணமே செய்து கொள்ளாமல் இருப்பது, இதனால் ஏற்படுகிற சிக்கல்கள். இப்ப நான் சொன்னவற்றினுடைய நடைமுறைகளினால் வருகிற சிக்கல்கள் என்னென்ன? மேற்கண்ட போக்குகளால் நம் நாட்டின் பண்பாடும் கலாச்சாரமும் சீர்குலைந்து போகின்றன என்பது.